திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் பரஞ்சோதி முனிவர் திருவடிகள் போற்றி போற்றி. திருவிளையாடல் புராணத்தினுடைய 20வது பாடல், எம்பிரான் திருநாவுக்கரசு பெருமானை போற்றி அருளிய பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. அறப்பெரும் செல்வி பாகத்து அண்ணல் அஞ்செழுத்தால் அஞ்சா மறப்பெரும் செய்கை மாறா வஞ்சகர் இட்ட நீல நிறப்பெருங்கடலும் யார்க்கும் நீந்துதற்கரிய ஏழு பிறப்பெனும் கடலும் நீத்தபிரான் அடி வணக்கம் செய்வான். அறப்பெரும் செல்வி பாகத்து அண்ணல், 32 வகையான அறங்களை பேணி வளர்த்த உமையம்மையினுடைய வலப்பாகத்திலே வீற்றிருக்கின்ற பெருமான் நம்முடைய சிவபெருமான். அவர் அஞ்செழுத்தால், அவருடைய மந்திரமாகிய அந்த அஞ்செழுத்து மந்திரத்தால் அஞ்சா மரப்பெரும் செய்கை மாறா வஞ்சகர், அங்கே எப்போதும் வஞ்சனைக்கு அஞ்சாத தன்மை உடைய இந்த சமணர்கள் இட்ட நீல நிற பெருங்கடலும், அவரை ஒரு பாறையிலே கட்டி கல்லிலே கட்டி கடலிலே இட்டபோது நீல நிற பெருங்கடலும் யார்க்கும் நீந்துதற்கரிய ஏழு பிறப்பினும் கடலும், மற்ற யாராலும் கடக்க முடியாத ஏழு பிறப்பு என்று சொல்லக்கூடிய அந்த பிறப்பென்னக்கூடிய கடலையும் நீத்த பிரான் அடி வணக்கம் செய்வாம். இவ்வாறு சமணர்களால் கல்லால் கட்டி கடலிலே வீசப்பட்ட போது அந்த கடலில் இருந்தும் கரையேறியவர், பிறப்பு என்னும் கடலிலும் கரையேறியவராகிய திருநாவுக்கரசு பெருமானுடைய திருவடியை வணங்கி போற்றுவோமாக என்று சொல்லி புராணத்தை தொடருகிறார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.